அண்ணே வெயிட் பண்ணுங்க, அண்ணே வெயிட் பண்ணுங்க, அண்ணே வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. நான் டைம் ஸ்டார்ட் பண்ணல, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. Okay, oh time start now. தற்சமய தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை எஸ் எஸ் எல் சக்திவேல் அவரது மச்ச காளை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியோ தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அமிழ்தினி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப கொஞ்சம் தள்ளுங்க. அப்ப அப்ப அப்ப
அண்ணே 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 ஸ்டேஜுக்கு மாட்டிக்கிறேன் அண்ணே, உங்களை தானே கொஞ்சம் உட்காருண்ணே. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை எஸ் எஸ் எல் எஃப் சக்தி வேலவரது மச்ச காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அமிழ்தினி துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில், இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணனை வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறை வாளை பூட்டி மண்ணள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நீளம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்கோ.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்கழக செயலாளர், பேரூராட்சி எதிர்க்கட்சி தலைவர், பதினெட்டாவது வார்டு கவுன்சிலர், வாடிப்பட்டி பேரூர் கழகம், மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் உழவர் உற்பத்தியாளர் குழு செயலாளர், மாநில துணை செயலாளர், வடமாடு நலசங்கம் குமரன் நர்சரி கார்டன் உரிமையாளர், அருணா பேக்கரி உரிமையாளர் டாக்டர் கே எஸ் அசோக்குமார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். அறிவிடா.
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் லட்சத்தின் நாயகன் எம் ஆர் ரமேஷ் கோனார் சார்பாக சங்கையாசாமி துணையோடு சேர்மன் கோடாங்கி நினைவாக மடத்தான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தொப்புலாம்பட்டி ஐந்து கோவில் துணையோடு we Pudur Andisamy குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் ஒத்த வீடு அருண் அம்பலம் பயலுக ஊமச்சிகுளம் சுரேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வடமாடு புகழ் ஒத்த வீடு அருண் அம்பலம் பயலுக ஊமச்சிகுளம் சுரேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எஸ் எல் எஃப் சக்தி வேலவரது மச்ச காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அமிழ்தினி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் லட்சத்தின் நாயகன் எம் ஆர் சுரேஷ் கோனார் சார்பாக சங்கையா சாமி துணையோடு சேர்மன் கோடாங்கி நினைவாக மடத்தான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தொப்புலாம்பட்டி ஐந்து கோவில் சாமி துணையோடு we Pudur Andisamy குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஐரவாத நல்லூர் காசி நினைவாக வி பிச்சை கோனார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை மாவட்ட நல்லூர் காசி நினைவாக வி பிச்சை கோனார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
அலை காலையும் சிறந்த காலை,
கல்லூரி மாணவர்களின் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
எஸ் எல் சக்திவேல் அவரது மச்ச காளை மிக துடிப்புடன் வந்த
அந்த காலையில எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அமிழ்தினி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
எஸ் எஸ் எல் எஃப் Sakthivel அவரது மச்ச காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அமிழ்தினி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய வணிக வரி மற்றும் பத்திர பதிவு துறை அமைச்சர், மதுரை சட்டமன்ற தொகுதியினுடைய நிரந்தர உறுப்பினர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் அண்ணன் மூர்த்தி அவர்கள், மூர்த்தி பி ஏ அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பாண்டியான் கோட்டை கதிர்காலையின் உரிமையாளர் தனபாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம், மூன்றே நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர், மதுரை தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் அண்ணன் மூர்த்தி பி ஏ அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் பரிசாக மதுரை மாவட்டம் பாண்டியான் கோட்டை கதிர்காலை உரிமையாளர் சார்பாக தனபாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து. கடைசி இரண்டு நிமிடம், லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எஸ் எஸ் எல் எஃப் சக்தி வேலவரது மச்ச காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக களம் காணக்கூடிய காலை மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் லட்சத்தி நாயக எம் ஆர் ரமேஷ் கோனார் சார்பாக சங்கையாசாமி துணையோடு சேர்மன் கோடாங்கி நினைவாக மடத்தான் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தொப்பலாம்பட்டி ஐந்து கோவில் ஐந்து கோவில் துணையோடு.
எஸ் எல் எஃப் சக்தி வேலவரது மச்ச காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.